மராட்டியப் படைத் தலைவர் பேசவராவ் பெரும் படையுடன் சென்று பக்கத்து நாட்டை வென்றார். வெற்றிப் பெருமிதத்துடன் நாடு திரும்பிக் கொண்டிருந்தார். நாட்டு எல்லைக்குள் வந்துவிட்டோம் என்ற மகிழ்ச்சி வீரர்கள் முகத்தில் தெரிந்தது. வீரர்கள் களைப்பாக இருப்பதை அறிந்தார் அவர். இங்கேயே முகாமிட்டுத் தங்குவோம் என்றார். அவர்கள் அங்கே முகாம் அமைத்தார்கள். வீரர் தலைவனை அழைத்த அவர், வீரர்கள் சிலருடன் அருகில் உள்ள ஊருக்கு செல். நமக்கு தேவையான உணவுப் பொருள்களை கொண்டு வா என்றார். 50 வீரர்களுடன் புறப்பட்டான் அவன். அருகில் இருந்த ஊரை அடைந்தான். அங்கிருந்த உழவன் ஒருவனிடம், இங்கே நிறைய பழங்கள் உள்ள தோட்டத்துடன் விளைநிலம் எங்கே உள்ளது? எங்களுக்குக் காட்டு என்றான். அவர்களை அழைத்துச் சென்ற உழவன் ஒரு நிலத்தைக் காட்டினான். அந்த நிலத்தின் ஒரு பக்கம் மாவும் பலாவும் தென்னையும் காய்த்துத் தொங்கின. இன்னொரு பக்கம் கரும்பும் வாழையும் நன்றாக வளர்ந்து இருந்தன. வீரர்களே, நிலத்திற்குள் இறங்கி உங்கள் விருப்பம் போலப் பொருள்களைக் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான் அவன். அவர்கள் அந்த நிலத்தில் இறங்கினார்கள். நில்லுங்கள், இதைவிட அருமையான நிலம் ஒன்று உள்ளது. அங்கே எல்லா வகையான பழங்களும் காய்கறிகளும் உள்ளன. அதை உங்களுக்கு காட்டுகிறேன் என்றான் உழவன். வீரர் தலைவனும் வீரர்களும் அவனை பின்தொடர்ந்து நடந்தார்கள். நெடுந்தொலைவு நடந்த உழவன் ஒரு நிலத்தை அவர்களிடம் காட்டினான். உங்கள் விருப்பம் போல இந்த நிலத்தில் எதை வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லுங்கள் என்றான். அந்த நிலத்தை பார்த்த வீரர் தலைவன், உழவனே, நீ முன்பு காட்டிய நிலம் இதைவிட வளமாக இருந்தது. எதற்காக எங்களை இவ்வளவு தொலைவு அழைத்து வந்தாய்? என்று கோபத்துடன் கேட்டான். நான் முதலில் காட்டியது இன்னொருவர் நிலம். நீங்கள் அங்கே பொருள்களை எடுத்து இருந்தால் அந்த இழப்பிற்கு நானும் பொறுப்பு ஆவேன். இந்த நிலம் என் நிலம். அதனால் இங்கே அழைத்து வந்தேன் என்றான் அவன். இதைக் கேட்ட வீரர் தலைவன் அங்கே எந்தப் பொருளையும் எடுக்காமல் படைத தலைவரிடம் திரும்பினான். நடந்ததை அவரிடம் சொன்னான். நம் நாட்டு உழவன் ஒருவனுக்கு உள்ள நேர்மை தனக்கில்லையே என்று வருந்தினார் அவர். வீரர்களே, எந்தப் பொருள் தேவையானாலும் உரிய விலை கொடுத்து வாங்குங்கள். எதையும் இனாமாக வாங்காதீர்கள் என்று கட்டளையிட்டார்.